அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி கலைஞர், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றத்தின் நிறுவனர், சட்டமன்றத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் என போற்றப்பட்ட vijayakanth தன் கடைசி மூச்சை நிறுத்தியிருக்கிறார். இவர் உயிரிழந்த தருணத்தில் நிறைய நினைவுகளை பற்றி பேசி வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் அவருடைய கல்யாண மண்டபத்தை இடித்தது. நடிகர் vijayakanth சினிமாவுக்கு வந்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லாத செல்வந்தர் வீட்டில் பிறந்தவர்தான். பல சொத்துக்களுக்கு அதிபதியான அவர் சினிமா ஆசைக்காக மட்டும்தான் வந்து ஜெயித்து காட்டினார். அதனால் அவருக்கு எப்போதுமே பணம் ஒரு பெரிய பெரிய விஷயமாக தெரிந்ததே இல்லை. உதவி என்று வருபவர்களை ஆதரித்து உதவி செய்வதில் கலியுக கர்ணனாக வாழ்ந்து வந்தார். சினிமா கலைஞர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். ஏழை எளியவர்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டிருக்கிறார். இதுதான் vijayakanth மக்களோடு இணைந்து பயணித்ததற்கு முக்கிய காரணம். அவர் அரசியலில் எதிர்பார்த்த வெற்றி அவருக்கு கிடைக்கவில்லை என்றாலும் தமிழக அரசியல் ஒரு மாபெரும் மாற்று சக்தியாக இருந்தார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. vijayakanthின் அரசியல் பாதையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்ததுதான் அவருடைய ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபத்தின் இடிப்பு சம்பவம். கோயம்பேட்டில் சுமார் 1 ஏக்கர் நிலத்தில் அவருடைய அம்மா அப்பா பேரில் கல்யாண மண்டபம் கட்டியிருந்தார் vijayakanth. அவர் அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற சமயத்தில் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடத்தப்பட்டது. மத்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை அந்த பகுதியில் பாலம் கட்டுவதற்காக ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் இடம் வேண்டும் என்று vijayakanthுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். vijayakanth கோர்ட்டில் கேஸ் போட்டு பார்த்தார். அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியிடம் மண்டபத்தை இடிக்காமல் பாலத்தை கட்டுவதற்கான பிளான் கூட கொடுத்தார். ஆனால் திட்டமிட்டபடி அந்த மண்டபத்தை இடித்து அதில் இருந்த 56 சென்ட் இடம் பாலம் கட்டுவதற்காக எடுக்கப்பட்டது. vijayakanth மனம் உருகி, இது நான் வேர்வை சிந்தி சம்பாதித்தது, மற்றவர்கள் மாதிரி ஊரை அடித்தெல்லாம் சம்பாதிக்கவில்லை, கடன்பட்டு கஷ்டப்பட்டு கட்டி முடித்த மண்டபம் கண் முன்னாடி உடையும் போது சுருக்கென வலிக்குது என சொல்லியிருந்தார். அவர் உயிராக நினைத்த அந்த மண்டபத்தின் இடத்தில்தான் இப்போது vijayakanthின் கட்சி ஆபீஸ் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில்தான் கேப்டன் மீளா துயில் கொள்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.